நன்றி தெரிவித்துக் இன்றைக்கு இந்த நாடு எதிர்கொள்ளக்கூடிய அபாயகரமான சூழ்நிலையில் இந்திய அரசிடம் நாம் நிதிக்காகவும் நம்முடைய உரிமைகளுக்காகவும் இந்த நாட்டின் மக்களுக்காகவும் சிறுபான்மை மக்களுக்காகவும் அவர்களுடைய நலனுக்காகவும் தொடர்ச்சியாக குரல் எழுப்பிக் கொண்டிருக்கக்கூடிய, உரிமை குரலை தந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முதலமைச்சராக இந்தியா முழுவதும் அறியப்படக்கூடிய ஒரு முதல்வரை நாம் பெற்றிருக்கிறோம். அவர்களுடைய குரலாக பாராளுமன்றத்தில், ராஜ்யசபாவில் எங்களுடைய குரல் பிரதிபலிக்கும் என்பதை இங்கே நாங்கள் நன்றியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம்.
பேட்டி எடுத்துட்டு இருக்கேன். ஆ, okay okay.
இந்த மாநிலத்துடைய உரிமைகள், இந்த நாட்டினுடைய மக்கள் ஒவ்வொரு மாநிலத்துடைய உரிமைகளுக்காகவும் தொடர்ச்சியாக தன்னுடைய குரலை பதிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய முதல்வர் அவர்களுக்கும் அவருடைய தொடர் போராட்டத்திற்கும் அவருடைய தொடர் முயற்சிகளுக்கும் எங்களுடைய குரலை நாங்கள் அங்கே பிரதிபலிப்போம்.
முதல் குரலா என்ன பாராளுமன்றத்தில் எழுப்புவீங்க? முதல் குரலா பாராளுமன்றத்தில் என்ன குரல் எழுப்பு?
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய குரலாக நாங்கள் இருப்போம். முதல்வர் அவர்கள் எதை அங்கே பிரதிபலிக்க வேண்டும், பேச வேண்டும் என்று சொல்கிறார்களோ அதை நாங்கள் பிரதிபலிப்போம்.
சார், சிறுபான்மை ஒரு பிரதிநிதியா வந்து இங்கிருந்து போறீங்க. ஏற்கனவே வந்து நாடு முழுவதும் சிறுபான்மைக்கு எதிரான சில பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்கு. ஸோ ஒரு சிறுபான்மை பிரதிநிதியா போகும்போது அங்க எந்த மாதிரியான இது இருக்குங்க?
நிச்சயமாக திராவிட முன்னேற்ற கழகம்னா எப்பொழுதுமே சிறுபான்மையினருடைய நலனுக்காக பாடுபடக்கூடிய ஒரு இயக்கம் என்பதை இந்தியா முழுக்க அனைவரும் அறிந்த ஒன்று. புதிதாக ஒன்றும் சொல்வதற்கு இல்லை. இன்றைக்கு வக்ஃப் போர்டு பிரச்சனையில் தமிழக முதல்வர் அவர்கள் சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றி தந்தார்கள். இன்றைக்கு நம்முடைய நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை தொடர்ந்து அது இன்னைக்கு ஸ்டே வாங்கியிருக்கக்கூடிய நிலையில் நம்முடைய முதல்வர் அவர்கள் சிறுபான்மையினருக்காக அந்த சட்ட போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார். சிஏஏ போராட்டத்திற்கு மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுக்க நாம் தான் போராட்டம் நடத்தினோம். முதல்வர் அவர்கள் தான் கையெழுத்து போராட்டத்தை நடத்தினார்கள். அதுபோல சட்டமன்றத்திலும் தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும் என்று தொடர்ச்சியாக குரல் எழுப்பினார்கள். தங்களுடைய ஆட்சி வந்ததற்கு பிறகு தீர்மானம் நிறைவேற்றிட்டோம். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது சிறுபான்மையினருக்காக எப்பொழுதும் குரல் கொடுக்கக்கூடிய இந்த திராவிட முன்னேற்ற கழகம் எங்களுக்கு உறுதுணையாக.
இஸ்லாமியர்களுக்கு சொந்தமான சொத்துக்களை அடித்து பிடுங்கி இருக்கிறது. அது என்றுதான் நான் சொல்ல வேண்டும். நம்முடைய தலைவர் அவருடைய வழிகாட்டுதலின்படி உச்ச நீதிமன்றம் வரை சென்று தடை உத்தரவு பெற்றிருக்கிறோம். அந்த தடை உத்தரவினால் இஸ்லாமியர்களுடைய சொத்துக்களை பாதுகாத்து வருகிறோம். இந்த பாஜகவின் செயல் இதோடு நிற்கப் போவதில்லை. அடுத்தது உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், ஒரே நாடு ஒரே தேர்தல் என்பது போல இப்பொழுது யூனிஃபார்ம் சிவில் கோட் என்ற அடுத்த முழக்கத்தை அவர்கள் எடுத்து செல்வார்கள். இது நிச்சயமாக அவர்களுடைய RSS குறிக்கோளான இந்த மதவாத சக்திகள் நாட்டை பிளவுபடுத்தி எப்படி மக்களை வந்து துன்புறுத்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு ஒவ்வொன்றாக செய்து வருகிறார்களோ, அதே போல் இந்த யூனிஃபார்ம் சிவில் கோட் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு இருக்கிற மக்களுடைய நிம்மதியை கெடுப்பதற்காக அவர்கள் முயற்சி செய்து வருவார்கள் என்று எங்களுக்கு நன்றாகவே தெரிகிறது. ஆகவே நாடு செல்லும் இந்த நேரத்தில் இந்த பாதையில் எங்களுடைய தலைவர் அவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் எடுத்தாலும் சரி, டீலிமிட்டேஷன் என்று நாடு வந்து தமிழ்நாட்டை இப்பொழுது வந்து ஒரு ஃப்ரண்ட் ரன்னராக தான் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த டீலிமிட்டேஷன் மூலியமாக தமிழ்நாட்டின் குரலை முடக்க வேண்டும் என்ற எண்ணி பாஜக இப்பொழுது 2027 சென்சஸ் எடுக்கப் போகிறோம் என்று அறிவித்திருக்கிறார்கள். எங்கள் தலைவர் இதற்கு முன்னதாகவே சொல்லிவிட்டார், இந்த சென்சஸை எடுத்தால் தமிழ்நாட்டுடைய அந்த உரிமை, தமிழ்நாடு போன்று உள்ள மாநிலங்கள் எங்கேயெல்லாம் வந்து இந்த ஃபேமிலி பாப்புலேஷன் கண்ட்ரோல் அவங்க வந்து கடைபிடித்திருக்கார்களோ அந்த மாநிலத்துக்கெல்லாம் வந்து ஒரு பேரடியாக அவருடைய உரிமையை பறிக்கும் ஒரு திட்டமாக இந்த பாஜக அரசு இந்த டீலிமிட்டேஷன் கையில் வைத்துக் கொண்டு இன்னும் அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்று சொல்லாமல் இருக்கிறார்கள். ஆகவே இந்தியாவிற்கே வழிகாட்டியாக எங்கள் தலைவர் இந்த டீலிமிட்டேஷன் மட்டுமில்லாமல் மாநில சுயாட்சி, ஒரு அரசு, ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு, அதை முடக்கும் விதமாக கவர்னர் போன்ற ஏஜென்ட்டுகளை வைத்து இந்த அரசை முடக்கி வந்த நேரத்தில் மாநில சுயாட்சி முக்கியமானது என்றும் அதே போல கூட்டாட்சி தத்துவம் முக்கியமானது என்றும் எங்கள் தலைவர் இந்த நாட்டிற்கே எடுத்துக்காட்டாக வழக்குகள் தாக்கல் செய்து வெற்றி பெற்றுள்ளார். ஆகவே வருங்காலங்களில் பாஜக என்னெல்லாம் ஒரு மக்களுக்கு விரோதமான சட்டங்களை கொண்டு வரும் போதெல்லாம் நிச்சயமாக எங்கள் தலைவர் வழிகாட்டுதல் பிரகாரம் நாங்கள் எங்கள் தலைவருக்கு சொல்கிறபடி இந்திய மக்களுக்கு மட்டுமில்லாமல் தமிழ்நாடு மக்களுக்கு உள்ள உரிமைகளை பாராளுமன்றத்தில் நாங்கள் பேசி நிச்சயமாக பெற்றுத் தருவோம் என்று இதன் மூலம் நாங்கள் உறுதி கூறுகிறோம். நன்றி.
செய்திருக்கிறார்கள். தேர்வு செய்யப்பட்ட நாங்கள் நிச்சயமாக எங்களுடைய தலைவருடைய வழிகாட்டுதலின்படி இந்த தமிழக மக்களுக்கு ஒன்றிய அரசு இழைக்கின்ற தீங்குகளை எல்லாம் எங்களுடைய தலைவருடைய குரலாக மாநிலங்களவையில் நிச்சயமாக அங்கே ஒலித்து அங்கே தமிழகுடைய மக்களுக்காக நலனுக்காக என்றும் நாங்கள் குரல் கொடுப்போம். குரல் கொடுப்பது மட்டுமல்ல, என்றைக்கும் தமிழ்நாட்டுடைய குரல் வெற்றி பெறும், வெற்றி பெறும்.